அந்த கட்சியின் நம்பர் ஒன் ஸ்பாட் இருக்கு பாருங்க, number one slot spot spot.
Okay
மதசார்பற்ற கொள்கைகள் ஒன்றும் கடைபிடிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. மேட்டரை வச்சுட்டு இப்ப நடக்கும்போது இது அரசியல், அப்போ இது அரசியல், அது அரசியல் இல்லையா? இது மேல அரசு நடவடிக்கை எடுக்கிறது இல்ல சொல்லி அவர் ஒரு கேம்பெயின் ஆரம்பிச்சார். ஆனா ஒண்ணுங்க, இது ஆரம்பி கோவில்ல வந்து பணி துவங்கி இருக்காங்க. பல கோவில்ல பாத்தீங்கன்னா ரிப்பேர் ஒர்க்கு இதெல்லாம் நடக்குது. அறிஞர் அண்ணா சொன்னதுதான் ஆர் எஸ் எஸ்லயும் சொல்லப்படுறது. ஆர் எஸ் எஸ் குள்ள ஜாதி கிடையாது.
okay.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஒன் வாய்ஸ் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் அவர் திரு Shekar Iyer சார் அவர்கள். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம் சுபா, வணக்கம்.
ஒரு இடத்துல வந்து காங்கிரசினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை சொல்றாரு, தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர், நீங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து முருகர் மாநாடெல்லாம் பேசுறீங்க, போய் நார்த்ல பேசி பாருங்க முருகரை பத்தி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆஹ் மற்றொரு புறம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து சங்கிகள் மாநாடு அப்படின்னு dmk மினிஸ்டர் வந்து அதை டிஃபைன் பண்றாங்க முருகர் மாநாட்டை. இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா இது பச்சை அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு திராவிடர் கழகம்லாம் சொல்றாங்க. எது பச்சை அரசியல், எது வந்து முருகர் மாநாடு? ஏன் நார்த்ல போய் முருகர் மாநாட்டை பேச மாட்டோமா?
இல்லைங்க, இப்ப பிரச்சனை எங்க இருக்குது? முருகனுக்கு தமிழ்நாட்டுல பிரச்சனை என்ன பிரச்சனை அது?
தமிழ்நாட்டுலதான்
முதல் முதல்ல முதல் இல்ல திருப்பரங்குன்றத்துக்கு நம்ம வருவோம்.
திரு
அதுக்கு முன்பாக கந்த சஷ்டி கவச்ச வச்சுட்டு ஏழாகோணமா பேசி ஒரு பெரிய சர்ச்சையை கிளம்பிச்சு. அந்த டயத்துல தமிழ் பாஜக ஆட்சி தலைவர் தலைவராக இருந்தவர் நம்ம முருகன், அவர் ஒரு இதுவே பண்ணாரு, ஒரு கேம்பெயின் ஆரம்பிச்சார். வெற்றிவேல் கேம்பெயின், வேல்வேல் வெற்றிவேல் கேம்பெயின் பண்ணாரு. அது பண்ணிட்டு எதுக்கு பண்ணாரு அவரு? நீங்க வந்து நம்ம நம்ம கடவுள், நம்ம இந்து கடவுளை வந்து இதுவா பேசுறீங்க, இந்துக்களோட ஃபெய்த் மேலையும் பிலீஃப் மேலையும் இதுவா பண்றீங்க. இது தமிழ்நாட்டுல தொடர்ந்து இது ஒரு அரசியல் காரணமாக நடந்துட்டு இருக்கு, இது மேல அரசு நடவடிக்கை எடுக்கிறது இல்ல சொல்லி அவர் ஒரு கேம்பெயின் ஆரம்பிச்சார். ஆனா ஒண்ணுங்க, இது ஆரம்பித்த பிறகு இப்போது இப்ப நீங்க அது ஒண்ணு நடந்தது. அதுக்கு பிறகு இன்னொரு விஷயம் என்ன நடந்தது? இந்த திருப்பரங்குன்றத்துல இந்த சம்பவம் பாருங்க, அது சிக்கந்தர் மலையே அதை இப்படி அப்படின்னு சொல்லி அதுல ஒரு கான்ட்ரவர்சி வந்தது. அந்த கான்ட்ரவர்சி ஆரம்பிச்சது யாரு? எதற்கு அது செய்யப்பட்டது? இது எதுக்கு திருப்பரங்குன்றம் ஆறுபடை வீடுகளில் ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு ஸ்தலத்துல ஏன் இந்த மாதிரி சர்ச்சை வருது? எங்கேயோ ஒரு இடத்துல என்ன தெரியுதுன்னா, ஆளும் கட்சி, ஆளும் தலை கட்சி தலைவர்கள் இந்துக்கள் மேட்டர் வரும்பொழுது கொஞ்சம் பின்னாடி போறாங்க, சிறுபான்மையரோட ஒரு அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ற மாதிரி வருது.
இதற்கிடையே இன்னொரு விஷயம் நடந்தது. அரசு சார்பில் எதுக்காக பெரிய முருகன் மாநாடு நடந்தது கோயம்புத்தூர்ல?
சார் இல்ல சார், திராவிட கட்சிகள் வந்து இந்துக்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லும் போதுதான் நாங்க இந்துக்களுக்கும் ஆதரவா இருக்கோங்கிறத மெய்ப்பிக்கும் வண்ணமாக முருகர் மாநாடை மிகப்பெரிய அளவுல நடத்தினாங்க திராவிடர் கட்சி.
இல்ல அதோட இல்ல இதுக்கு முன்பாக ஏன் நடத்தவில்லை? முருகன் மேல ஒரு பெரிய செமினாரு, ஒர்க் ஷாப்பு, பல விஷயங்கள் இருக்குது. முருகன் வழிபாடு, முருக தத்துவம், சுப்பிரமணிய இது பல விஷயங்கள் இருக்குது. அதுல அதுல ரொம்ப டீப் ஆன்மீகம் இருக்குது. திமுக அரசுக்கு என்ன கட்டாயம் வந்துச்சு அதை ஒரு மாநாடை நடத்த வேண்டிய அவசியம்? இது அவசியம் என்னன்னா, நாங்க இந்துக்களுக்கு எதிர்த்து இல்லை, நீங்க சொன்னது போல அதுதான். ஆனா ஒண்ணு, அந்த மாநாடுலயும் அதை நடத்த வேண்டிய அவசியம் அரசு தரப்பிலிருந்து செலவழித்து அது நடக்கப்பட்டது, பழனியில் நடந்தது. அது அப்போ அது நடந்த பொழுது அதுல அரசியலோட நோக்கம் இருந்தது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்துல மேட்டரை வச்சுட்டு இப்ப நடக்கும்போது இது அரசியல். அப்போ இது அரசியல், அது அரசியல் இல்லையா? நீங்க வந்து திராவிட கழகத்தை திராவிட பண்பாடுல பண்ணிக்கிறேன்னா இந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஆனா இதெல்லாம் விட்டுட்டு இன்னொரு விஷயம் சுபா என்னன்னா, தமிழ்நாட்டுல இருக்கிற கோவில்கள், அரசு கண்ட்ரோல்ல இருக்கிற கோவில்களோட நிலைமை என்ன? உண்டியல் போட்ட காசு எங்க போகிறது? அந்த கோவில்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்குதா? ஆனால் அரசு தரப்பில் கூறப்பட்டது என்னன்னா, இல்ல நாங்க பல கோவில்களை இந்த இந்து ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் எல்லாம் நடக்குது, இந்து சேரிட்டபிள் டிபார்ட்மெண்ட் தான் எல்லாம் பார்த்துக்கிறோங்க, பல கோவில்ல வந்து பணி துவங்கி இருக்காங்க, பல கோவில்ல பார்த்தீங்கன்னா ரிப்பேர் ஒர்க்கு இதெல்லாம் நடக்குது, அப்படி எந்த கோ பல விஷயங்கள் நடக்குது சொல்றாங்க.
கொடமுழக்கெல்லாம் நட
ஆனா அதே நேரத்தில் கோவில் ஒன்றும் அரசோட கண்ட்ரோல்ல இருக்கு. இந்த மாதிரி கண்ட்ரோல் எந்த சர்ச்சும் கிடையாது, எந்த மசூதியும் கிடையாது, எந்த ம மற்ற மதத்தினரோட எந்த இதுவும் கிடையாது.
ம்.
ஆனா நம்ம கோவில்கள்ல கவர்மெண்ட் கண்ட்ரோல் இருக்கு. ஸோ இது ஒரு எப்போதும் தொடர்ந்து சர்ச்சை ஒன்று இருக்குது.
ம்.
கோவில் எதுக்கு, அதாவது மதசார்பற்ற அரசியல், மதசார்பற்ற நாடுனா ஏன் ஒரு குறிப்பிட்ட மதத்தின் கோவில்கள் ஏன் அரசுக்கு இடம் இருக்க வேண்டும்னு அதுக்கு ஒரு கேம்பெயின் நடந்துட்டு இருக்கு, ஃப்ரீ டெம்பிள் மூவ்மெண்ட்னு அது ஒரு பக்கம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது எங்கேயோ ஒரு இடத்துல ஒருத்தர் தான் அரசியல் செய்யறாரு இல்லை, இன்னொருத்தர் வேற மறைமுகமாகவும் அரசியலும் இருக்குது.
ஓகே.
அதை தவிர்த்து மதுரையில் நடக்கிற மாநாடு பார்த்தீங்கன்னா அது இந்து முன்னணி விஹெச்பியோட மாநாடு, அது பாஜகவோடது இல்லை.
ம்.
விஹெச்பி தரப்பில் இருந்து தான் அவங்கள கூப்பிட்டுருக்காங்க. நம்ம உத்தரப்பிரதேஷ் முதல்வர் யோகியை கூப்பிட்டாங்க, அவர் வரேன்னு ஒத்துன்னு இருக்காரு.
ம்.
இது வந்து பிஜேபி சைட்ல இருந்து கிடையாது. ஆனா இதுல இன்னைக்கு ரெண்டு மூணு நாளா சில விஷயம் பாக்குறீங்க. அமித்ஷா மதுரையில வந்து பிஜேபி நிர்வாகிகளுடன் ஒரு மாநாடு நடத்தியதுனால இந்த இதுக்கு தயாராக வேண்டிய இந்த முருகன் கான்ஃபரன்ஸும் அஃபெக்டட் ஆயிடுச்சு அப்படின்னு சில விஹெச்பி தலைவர்கள்லாம் பேசுறாங்க. அப்ப எங்கேயோ ஒரு இடத்துல விஹெச்பியும் பிஜேபியும் இதுல ஒன்னா இருக்கிற மாதிரி கூட இல்ல பாருங்க.
சோ இது பிஜேபி நடத்தாத மாநாடு. ஆனா கூட இந்த மாநாடு நடக்கிறதுனாலேயே திராவிட கழகங்களுக்கு ஒரு பயம் வருவது தவிர்க்க இயலாததுன்னு சொல்றீங்க. அப்படி எடுத்துக்கலாமா சார்?
இல்ல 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 அதாவது எங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு மாபிலைசேஷன் முன்னாடி நடந்தது கிடையாது.
ஆ ஓகே.
ஆனா இதுல பாருங்க, இந்துக்கள் ஒன்றா வரும்பொழுதுதான் பிரச்சனை வருது.
ஆ.
மத்த மத தலைவர்களோ மத்தவங்களோ வரும்பொழுது இது இது அப்போ சரியா இருக்கு. அதுதான் மத சார்பற்ற அரசியல்.
ம். சார் நீங்களும் அப்படியே சொல்றீங்களே சார், மற்றவங்க சொல்ற மாதிரியே இந்துக்கள் ஒன்றாகும் போதுதான் பிரச்சனைன்னு.
அவங்க சர்ச் லீடர்ஸோட
இந்துக்கள் ஒன்றாகும் போது அவர்களுக்கு பிரச்சனைன்னு எடுத்துக்கலாமா?
இல்ல அப்படிதானே தெரியுது.
Okay, okay sir.
இப்ப பாருங்க, தேர்தல் நேரத்துல சில சர்ச்சில இருந்து இது கூட போறது, ஒரு அப்பீல் மாதிரி கூட போறது. அந்த அப்பீல்ல பாத்தீங்கன்னா என்ன, நீங்க இந்த குறிப்பிட்ட கட்சி தலை கேண்டிடேட்ஸை ஓட்டு பண்ணுங்கன்னு கொடுக்குறாங்க இன்ஸ்ட்ரக்ஷன்.
ம். ஆமா, ஆமா. இப்ப கூட சமீபத்தில் ராஜ்யசபா உறுப்பினர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு ஒரு பாதிரியார் வந்து அந்த கடிதம் எழுதியதை கூட ஊடகங்கள்ல பார்க்க முடிந்தது சார் நம்ம.
சர்ச்சில இருந்து போகுது. அதாவது ஒண்ணு, எந்த மத தலைவர்களும் எந்த அரசியலும் பண்ணக்கூடாது, இல்ல அரசியலாக ஒண்ணு காமிக்க கூடாது.
ம்.
அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மத்த சிறுபான்மையர்கள் தரப்பிலிருந்து சர்ச் பாடிஸோ இல்ல அவங்க ஃபாதர்ஸோட இதுவோ அவங்க ஏதாவது சொல்லும் பொழுது அது சரிங்கிறாங்க.
ம்.
அதுல ஒன்றும் அரசியல் இல்லை, அதுல ஒன்றும் மத சார்பற்ற அரசியல், அதாவது மத சார்பற்ற கொள்கைகள் ஒன்றும் கடைபிடிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க.
ம்.
ஆனா இந்துக்களை பத்தி பேசினாலும், இல்ல இந்துக்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையை பத்தி பேசினாலோ, இல்ல இந்துக்கள் இந்துக்கள் சமுதாயத்தில் சில நலனை பத்தி பேசினாலும், ஜாதி இதை ஒழிங்க.
ஓகே. ம். ம்.
இப்ப பாருங்க, ஆர் எஸ் எஸ் செட்டப்ல எல்லாம் பாருங்க, ஜாதி இதை விடுங்க, ஜாதி வச்சுட்டு பண்ணாதீங்க, எல்லாரும் ஒரே குலம் ஒரே இது பாருங்க.
ம். ம். ம்.
எது திராவிட கழகமோ திமுகவோட என்ன கொள்கையோ, எது அறிஞர் அண்ணா சொன்னதுதான் ஆர் எஸ் எஸ்லயும் சொல்லப்படுறது. ஆர் எஸ் எஸ் குள்ள ஜாதி கிடையாது.
ஓகே. ஓகே.
ஆர் எஸ் எஸ் தரப்பிலிருந்து திருப்பி திருப்பி சொல்லிருந்து ஜாதி விட்டுருங்க.
ம்.
ஏன்னா இந்து சமுதாயம் பாதிக்கப்பட்ட ஒரு பெரிய காரணம் என்னன்னா இந்த ஜாதி கருத்து வேறுபாடு.
Okay.
ஜாதி வச்சுன்னு தான் இவ்வளவு தச்ச தண்டை எல்லாம் நடக்குது.
ஓகே.
இந்து இந்துக்களின் ஒற்றுமை எதற்கு தேவை? பாரத தேசத்தின் வளர்ச்சிக்கு தேவை.
Okay.
Hindu society டிவைடா இருந்ததுன்னா கண்ட்ரி கேனாட் ப்ரோக்ரஸ். இது ஆர் எஸ் S ஓட கொள்கை.
Okay.
அதே தான் விஹெச்பியும் சரி இந்த முன்னணியும் முன்வைக்கிறாங்க.
Okay.
ஆனா இந்துக்களை ஒன்னா சேர்க்கும் பொழுது ஒரு நல்ல இதுக்கா இப்ப பாருங்க, முருகன் முருகன் பக்தி பரப்புது. இது பாருங்க, பக்தி பரப்புறது நான் எப்போதும் நினைப்பேன் அது நல்ல வேலை. அது எதுவா இருந்தாலும் சரி, எந்த மதத்தில் அந்த அந்த அந்தந்த மத அந்த மதத்தை கடைபிடிக்கிறவர்கள் பக்தியை அதிகரித்து கொண்டால் அது சமுதாயத்துக்கு நல்லது.
ம். ம்.
ஆனா அதே நேரத்தில் இந்துக்கள் ஒன்றாகும் பொழுது ஏதோ ஒரு இடத்தில் ஒரு பயம் ஏற்படுறது மற்ற கட்சிகளுக்கு.
ம்.
எந்த கட்சிகள் எந்த கட்சிகள் இந்த மாதிரி ஒரு ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் செய்யறாங்களோ அவங்களுக்கு பயமா இருக்கு.
Okay sir.
ஓஹோ, இதுல ஏதாவது வேற விதம் ஆயிடுமோ.
Okay.
ஆஹ் சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நீங்க பார்க்காத தலைவர்கள் கிடையாது, நீங்க பார்க்காத கட்சிகள் கிடையாது, நீங்க பார்க்காத அரசியல்கள் கிடையாது. அதாவது உள்ளூர், இன்டர்நேஷனல் எல்லாத்துலயுமே வாரிசு அரசியல், எல்லாருமே வாரிசு அரசியலை குற்றம் சொல்றாங்க. குறிப்பா வந்து பாஜக தலைவர்களே சொல்றாங்க தமிழ்நாட்டு அரசியலை பார்த்தோன்னா, அப்ப பாஜக வாரிசு அரசியலே இல்லையா? பாஜகவை தாண்டி பாஜக கூட்டணி வைத்திருக்கும் மற்ற கட்சிகள்ல வாரிசு அரசியல் இல்லையா? இன்னைக்கு வந்து உத்தவ் தாக்கரேல இருந்து பிரிந்து வந்த ஏக்நாத் ஷிண்டேவை பால் தாக்கரேனுடைய வாரிசாக ஏற்றுக்கொண்டது தானே மக்கள் செயல்படுறாங்க. அப்ப அவர் வந்து ஒரு வாரிசு அரசியலை முன்னெடுக்கலையா? சோ இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கும்போது உங்கள் பார்வை எப்படி சார் இருக்கு டுவர்ட்ஸ் வாரிசு அரசியல்? நீங்க வந்து காங்கிரஸ்ல கூட காங்கிரஸ்ல வாரிசு அரசியலும் தனியா பிரிக்க முடியாது. நீங்க எதை வேணா சொல்லலாம் சார், வாரிசு அரசியல் பற்றி உங்கள் பார்வை.
இல்ல, வாரிசு அரசியல்ல அதுல பல வகைகள் இருக்கிறது. காங்கிரஸில் இருப்பதும் திமுகவில் இருப்பதும் இப்ப தெலங்கானாவில் பாரத ராஷ்டிர சமிதியில் இருப்பதும் இதுக்கு வித்தியாசம் இருக்குது.
ஓகே.
அல்ல சிவசேனால இருக்கிறதோ இல்ல சரத்பவாரோட என்சிபியில இருக்கிறதோ அது வித்தியாசமா இருக்குது. என்ன வித்தியாசம்?
ஓகே.
அந்த கட்சியின் நம்பர் ஒன் ஸ்பாட் இருக்கு பாருங்க, number one slot, spot spot ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் அதை வகிக்க முடியும் அந்த பதவியில், வேற யாரும் அந்த இடத்துக்கு போக முடியாது.
Okay. Okay. ஓகே.
இப்ப சோனியா காந்தி பிறகு ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி கூட அப்புறம். ஆனா சோனியா அது அந்த பரம்பரை பாருங்க, காங்கிரஸ் பரம்பரைனா ஜவஹர்லால் நேரு, அதுக்கு பிறகு நடுவுல இடைக்கால லால் பகதூர் சாஸ்திரி, அதுக்கு ஏன்னா அப்ப இந்திரா காந்தி தயாராகவில்லை, அதுக்கு பிறகு இந்திரா காந்தி.
ம். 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 ம்.
அந்த இந்திரா காந்தி தலைமையில தான் கட்சி முன்னாடி போனது, காங்கிரஸே பிளவு ஏற்பட்டது.
ஓகே.
அதுக்கு பிறகு இந்திரா காந்திக்கு பிறகு ராஜீவ் காந்தி, ராஜீவ் காந்திக்கு பிறகு இடைக்கால ஒரு இதுக்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா மீண்டும் சோனியா காந்தி குடும்பத்திலிருந்து, சோனியா காந்தி பிறகு ராகுல் காந்தி.
காந்தி. காந்தி.
ராகுல் காந்தி சரியா டைரக்டா பண்ணல, அவரால் பிளாப் அடிக்கிறது தெரிஞ்ச உடனே ஒரு ஸ்டாப் கேப் அரேஞ்ச்மெண்ட், ஆனா கண்ட்ரோல் அங்கதான் இருக்குது. இப்ப நம்ம மல்லிகார்ஜுன் கார்கே திருப்பி பாத்தீங்கன்னா அடுத்து கீழே போறது.
ம்.
இதுல பிரியங்கா காந்தியோட மகனும் அரசியல் இன்ட்ரெஸ்டடா இருக்காரு. சோ இந்த மாதிரி நம்பர் ஒன் ஸ்லாட்டுக்கே போயிட்டு இருக்கு.
ஆ.
பாஜக எந்த மாதிரி வாரிசு அரசியல் தான், ஒரு தலைவர் இருந்தாருன்னா அவர் பிறகு அவர் ரிட்டையர் ஆகிற நேரத்துல அவர் விட்டுட்டு போறாரு, அந்த குடும்பத்துக்கு ஒரு செல்வாக்கு இருக்குன்னு சொல்லி அங்க எம்எல்ஏ பதவியோ எம்பி பதவியோ கொடுப்பாங்க.
ம்.
அது என்ன போட்டியிட வேண்டும், ஒரு வாய்ப்பு கிடைக்கும் எலெக்ஷன்ல, அதுக்கு அது ரூல் கிடையாது.
ஓகே. ம்.
ஆனா பாஜக மேலிடம் முதலிடம், பாஜகவின் தேசிய தலைவர், அவருக்கு பிறகு அவர் மகன் கிடையாது, மகள் கிடையாது.
ஓகே. ம். ம். ஓகே. ம்.
நரேந்திர மோடி போல தலைவர்கள் சாதாரணதுல இருந்து மேல வந்தவங்க.
ஓகே.
பெரிய தலைவர் அவ்வளவு பேர் எடுத்துக்கோங்க. வாஜ்பாய், வாஜ்பாய்க்கு பிறகு அவர் மகளோ மகனோ கிடையாது.
ம். ஓகே.
அத்வானி அவரோட மகளோ மகனோ கிடையாது.
ஓகே.
எல்லா டாப் லீடர்ஸ் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பிறகு வேற யாரும் கிடையாது.
ஓகே.
இது இது வாரிசு அரசியல் சொல்ல முடியாது.
ம்.
இதுல டாப்ல பாத்தீங்கன்னா எனிபடி can become top. அந்த மாதிரி திமுக சொல்ல முடியுமோ?
ஓகே.
திமுக எல்லாருக்கும் தெரியும். எப்ப ஒரு டைம் ஸ்டாலின் வந்து எனக்கு போறோம், நான் I must retire நினைச்சாருன்னா அடுத்து உதயநிதி, அது இந்த இருபத்தாறுலயே ஆயிடும். பட் அதுல டவுட்டே கிடையாது. அதுக்கு ஒத் அதுக்கு ஒத்துட்டவங்க தான் அங்க கண்டினியூ பண்ண முடியும்.
ஓகே.
அது உங்களுக்கு சரி வரலன்னா வெளியில போகணும். அண்ட் அவர்கள் கூறுவது என்ன, இப்ப சோனியா காந்தியோ ராகுல் காந்தியோ இல்ல நம்ம ஸ்டாலின் அவங்க அவங்க என்ன சொல்றாங்க பாருங்க, நாங்க எங்க மகனை உட்காத்தி வைக்கிறோம், ஆனா மக்கள் ஆதரிக்கிறாங்களே, அதுதானே என்டோர்ஸ்மெண்ட்.
ம். ம்.
காங்கிரஸ்லயே தான் பேசிக்கிறாங்க. ஆமா எங்களோடது வாரிசு அரசியல் தான், but it is backed by people.
ம்.
Public ஒத்துட்ட பிறகு என்ன?
Okay.
அதை தவிர்த்து இது கம்யூனிசம்லயே புதுசா கிளம்பி இருக்கு இந்த வியாதி.
ஓகே.
பினராயி விஜயன் தன் மாப்பிள்ளையே கேபினெட்ல வச்சிருக்காரு.
Yes sir.
அவர் பினராயிக்கு பிறகு அவர் தான் லீடர் இருக்கிறாங்க, இப்ப அமைச்சராகவே இருக்காரு.
ஆமா.
கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியில மாமனார் முதல்வர் மாப்பிளம் அமைச்சர்னா இது என்ன சொல்லுது? மகனும் தகப்பனாரும் ஒரே கேபினெட்ல பார்த்திருக்கோம். கலைஞர் சிஎம், இவர் டெபுட்டி சிஎம் இருந்தார் ஸ்டாலின்.
ம்.
இப்ப Stalin C M, Udhayanidhi deputy C M.
சரி.
ஆனா இது புது trend, father in law son in law,
So nothing but a family.
nothing but the family and top position reserved for family.
Sir ரொம்ப நன்றி சார். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்கள் எங்களுக்கு எடுத்து சொன்னீங்க. அது வந்து ஃபேமிலி அரசியல் அப்படிங்கிறது இடத்துக்கு இடம், பீப்புளுக்கு பீப்புள் வேறுபடுது அப்படிங்கிறதாக இருக்கட்டும். இது வந்து first slot, first spot, so அது வந்து ஃபேமிலிக்காக ரிசர்வ் பண்ணப்பட்டது. Whether it is a son in law or daughter in law or a son or a daughter, அந்த மாதிரியான ஒரு ஸ்பெசிபிக் பீப்புளுக்காகவே வடிவமைக்கப்பட்ட அந்த இதுதான் ஃபேமிலி அரசியல்னு நாங்க சொல்றோம். எல்லாரும் செய்வதும் ஃபேமிலி அரசியல் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயமாக இருக்கட்டும். இல்லைன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் களம் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கு. அமித்ஷா சொன்னது, நீங்க டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியனை களைந்து மக்களிடம் முன்னின்று, அது அதிமுக நிர்வாகிகளாக இருக்கட்டும், பாஜக நிர்வாகிகளாக இருக்கட்டும், தொண்டர்களாக இருக்கட்டும், உங்க வேலை என்னன்னா what D M K had not done to the people of T N அப்படிங்கிறத மக்கள் கிட்ட எடுக்க எடுத்து சொல்லுங்க. நாலரை ஆண்டுகள்ல என்ன செஞ்சிருக்காங்க, என்ன செய்யல, சொன்ன வாக்குறுதி என்ன, செய்யாதது என்ன, என்ன மாதிரியான நிலைமை தமிழகத்தில் இருக்கு அப்படிங்கிறத மக்கள் கிட்ட எடுத்து சொல்லுங்க அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயமாக இருக்கட்டும். ஆஹ் இல்லைன்னா நிறைய விஷயங்கள் இன்றைய அரசியல் அதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து டிஎம்கேவை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு தான் அப்படிங்கறதுல மாற்று கருத்து கிடையாது அப்படிங்கிற உங்க கருத்தை இனிவரும் காலங்கள்ல தொடர்ந்து விவாதிக்கலாம் சார். நன்றி, வணக்கம் சார். Thank you sir.
வணக்கம்.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.